கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் க ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
விஜய் அவர்கள் கரூர் சம்பவம் பார்த்துருப்பீங்க. அந்த மக்களை வந்து பனையூருக்கு கூப்பிட்டு விஜய் அவர்கள் பேசுறாரு, நாளைக்கு சந்திக்க இருக்காரு. அது சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா?
கூட்டு சந்திக்கிறதா?
ஆ.
சந்திக்கிறத பற்றி ஒரு பிரச்சனை இல்லை. அவர் ப அந்த கரூர் சம்பவம் பண்ணதே தப்பு. அவர் கரூர் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நடிகர், அரசியல் நடிகர் அரசியலுக்கு வராரு.
ம்.
வரும்போதே ஒரு அரசியல் வரது இல்லை, வரும்போதே முதலமைச்சர்ன்ற ஒரு கனவோடு வரார், கனவு வரார். வந்தார். அவர் பார்க்கறதுக்கு பல ஊர் போகிறார். கரூரில் மிகப்பெரிய பார்ப்பதுக்கு அவர் ஒரு சினிமா நடிகர் தான் பார்க்க மக்கள் போகிறாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ பேர் போகும்போது இவர் அவர் ரசிகரை பார்க்க போகிறார். போகும்போது ஆனால் நிறைய பிரச்சனை இருக்குது, அந்த அதுக்குள்ளெல்லாம் போகல. அவர் பார்க்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, அங்கே ஏதோ ஒரு நெரிசலில் வந்து செத்து போகிறாங்க. செத்து பண்ண பிறகு பண்ணக்கு அந்த பார்க்க வந்த மக்களை அவர் என்ன பண்ணணும்? ஒன்று இறங்கி அந்த மக்களுக்கு ஆதரவு கொடுங்க, பண்ண வேண்டிய தர்ஜை கொண்டு என்னென்ன பண்ணணும். பார்த்தவனுக்கு என்ன பண்ண, உடனே வந்து ஓடி போகிறார் ஏர்போர்ட்டுக்கு. அங்கே உங்களை போகிற ஒரு நிருபர் கத்துறார், விஜய் சார் விஜய் சார் முப்பது பேர் செத்துட்டாங்க சார் கத்துறாரு அவர். அதெல்லாம் காதில் வாங்க செல்போன் வாங்க வீட்டுக்கு போயிறார். போய் ரூமில் போய் உட்காந்துக்கிறார். ஒரு வாரமாக எந்த விதமும் பேசவே இல்லை அவர். அங்கே செத்து போய் நாற்பத்தொரு பேர் செத்து போகிறாங்க. அப்புறம் என்ன, எப்படி ஒரு மக்களை காப்பாற்றுவார்?
இல்லை, நாங்கள் பர்மிஷன்ஸ் கொடுக்கல, தங்க வேணான்னு போலீஸ் வந்து அறிவுறுத்தல் போயிட்டாரு அப்படின்னு.
இல்லை இல்லை, இவருக்கு ஏ இவங்க எவ்வளோ பேர் போலீஸ்காரன் கேட்பான் எவ்வளோ பேர் வருவாங்கன்னு. ஒரு கிட்ட இவர் மீறி வந்துட்டாங்க மக்கள். வந்துட்டு ஒரு பொது இடத்துக்கு ஒரு ஒருத்தர் காட்டுறாங்க, அதெல்லாம் பேசுன்றார். அதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வண்டி வந்துச்சு. வண்டி வந்தோன்னே என்ன பண்ணுறாங்க, அங்கே நிற்கிற ஜனங்கள்லாம் அவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அது வரைக்கும் வண்டியில் பஸ்ஸில் அந்த லைட் போட்டுன்னு வந்த வழியில் ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு வந்த பிறகு போலீஸ்கார் மறுபடியும் கேட்குறாங்க, அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருக்குதுங்க, இங்கே கொஞ்சம் இறங்கி நீங்கள் இப்போ பேசிட்டு போங்கன்றாங்க. ஆனால் அது வரைக்கும் என்ன பண்ணுவார், என்ன பண்ணுறாருன்னா அந்த லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அங்கே போகிறார். ஏற்கனவே எங்கள் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு பேர் இருக்கிறாங்க. இவரை பார்க்க வந்த பஸ்ஸுக்கு பின்னாடி வந்த மக்கள் அங்கே போகிறாங்க. அப்போ என்ன நடக்கும் பாருங்கள். இருக்கிற கூட்டத்தில் த காலை வர வந்தது இவர் ஏழு மணி நேரம் லேட்டுன்றாங்க. அப்போ தண்ணியும் கிடைக்காம எதுவும் கிடைக்காம மக்கள் ஏழு மணி நேரம் காத்திருந்த மக்களுக்கு உடு இப்போ வந்த நெரிசலில் என்ன பண்ணுவாங்க? நெரிசல் வந்து சாகுறாங்க. இவர் பார்த்துட்டு எந்த மக்கள் ஆறுதல் சொல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கும் போகாமல் ஓடி போகிறார். ஒரு இருக்கிற முதலமைச்சர் அவருக்கு வேண்டிய அவர் என்ன இருக்கட்டும், முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலையை அத்தனையும் அவர் பண்ணுறார். உடனே அன்றைக்கி ஓடுறார் ஹாஸ்பிட்டலுக்கு. ஓடி போய் மக்கள் பார்க்கணும் போய் பார்க்குறாரு. அமைச்சரும் புறா எல்லாம் பார்க்குறாரு. இவர் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, போயிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறார், இன்னும் என்ன எனக்கு அங்கே போனால் என்ன ஆக போகுது, உன்னை பார்க்க அந்த மக்கள் தான், நீ ஹாஸ்பிட்டலில் போய் சரி உன்னுக்கு பார்க்க முடியல, உன் கூட இருக்கிற பொதுச் செயலாளர் நிறைய பேர் இருக்கிறாங்களே அவங்கள விட்டு ஹாஸ்பிட்டல் விட்டு பார்க்க செய்யலாம். செத்த பிறகு அப்போல்லாம் போய் அங்கேருந்து பேட்டி கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குது? சினிமா வசனம் போது தானே பேசுகிறாரு இல்லையா
ஆனா மக்கள் பயங்கரமான ஆதரவு தராங்க. எங்க நீங்க கேட்
சார்? சினிமா நடிகர் எல்லாருக்கும் ஆதரவு கொடுப்பாங்க சார்.
இன்றைக்கி ஜெயலலிதாங்க அப்படி தான் கொடுத்தாங்க.
இப்போ நீங்க இப்படி பாருங்க, நான் எப்படி கேட்குறேன், அந்த வீட்டுல குழந்தை இறந்து போச்சு, அவங்களே ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க விஜய்க்கு.
இல்லை, அது எப்படி சொல் சொல்ல வச்சுருப்பாங்க. இப்போ கூட அந்த இது கோர்ட்டில் கேஸுக்கு இந்த விசாரணை கமிஷன் அமைக்க சொல்லி அதை கொடுத்து தான் பணம் கொடுத்தான்னு பேச சொல்லி வச்சுருக்காங்க.
சிபிஐ
அவங்களே சொல்கிறாங்களே, நாங்கள் கேஸு கொடுக்கலன்னு சொல்கிறாங்களே, இப்போ கொடுக்கலன்னு சொல்கிற ரெண்டு பேரும் சொல்கிறாங்களே.
கேஸ் கொடுக்கலன்னு சொல்லிட்டு
இங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸுக்காரரு அருமையான ஆஃபீஸர் சார். சரி, சீஃப் மினிஸ்டர் போட்டவர் அவருக்கு வரலாறு சொல்கிறாங்க.
எஸ்ஐடியில்.
அவர் அவர் வரலாறு என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இங்கே ஒரு ஒரு பெண் வந்து ஒரு மனைவி வந்து ஒரு வீட்டுக்காரனை அடித்து கொன்னுடுறாங்க. கொன்னுட்டு போலீஸ்காரர் பிடிச்சி கும்பிட்றாங்க. ஆனால் அந்த கோஸை இவர் தான் விசாரிக்கிறாரு.
ம்
விசாரித்து என்ன சொல்கிறாரு இவர், ஏமா கொன்னுன்னு கொன்னுன்னு கேட்குறாங்க. அது மாதிரி தான் தான் சொல்கிறாரு, எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வந்து என் ரெண்டு பெண்கள் எதிர்க்க உடல் கொல்லணும்னு சொல்கிறாருன்னு ரொம்ப பண்ணுறாரு. நான் முடியாதுன்னு சொல்கிறேன், என்னை தள்ளிவிட்டு பொண்ணுங்கக்கிட்டே உடல் கொள்ள போகிறார். அதனால தான் கட்டையால் அடித்து நான் அந்த அந்த என் வீட்டுக்காரன் கொன்னுன்றாங்க. அதை அவர் விசாரணை பண்ணி அந்த அம்மாவுக்கு தன் சட்டத்தை பயன்படுத்தி அவர் விடுதலை வாங்கி தர்றார். இப்போ போட்டிருக்கக்கூடிய ஒரு அவங்க போட்டிருக்க ஒன்றிய அரசு மத்திய அரசாங்கம் போட்டிருக்கக்கூடிய ஒரு அதி அதிகாரி ஏற்கனவே பல்கிஸ் பானுன்றக்கூடிய பாலியல் தொல்லை பண்ணி இந்த ஆர்எஸ்காரன் பண்ணி அடிச்சு கொலை பண்ணதில்லை, அவனுக்கு தண்டனை கொடுத்த அத்தனை பேர் விடுதலை பண்ணவன் தான் இந்த ஆள்.
ம்
இப்போ இவனை வச்சு நடத்தின விசாரணை கமிஷன் ஒழுங்காக நடக்குமா நடக்குமான்னு பாருங்கள்.
இப்போ விஜய்க்கு இந்த விஷயத்துல தப்புன்னு நினைக்கிறீங்க? இப்போ விஜய் பனையூர்ல கூப்பிட்டு பேசுறது தப்புன்னு நினைக்கிறீங்க?
விஜய் தப்பு தான்,
விஜய்க்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
அதெல்லாம் வாய்ப்பெல்லாம் கிடைக்காது சார், வாய்ப்பே கிடைக்காது.
என்ன காரணம்?
ரசிகருக்கு இருக்கிற ஒரு ரசிகர் கூட்டம் எவ்வளோ இருக்குது அதான் தவிர அரசியல் மக்கள்லாம் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. போய் பார்ப்பாங்க, யாருனாலும் பார்ப்போம். நான் கூட போய் பார்ப்பேன் யாரும் நடிகர்னா. அதை எப்படி ஓட்டா மாறும்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் வாய்ப்பெல்லாம் கிடையாது அவர்களாம். சீமானுக்கே கிடையாது. இவங்கெல்லாம் யாரும் எல்லாருமே சினிமாவில் வச்சு எம்ஜிஆர் போல் பார்க்கலான்னு பார்க்குறாங்க சார். அவர் வந்து பாட்டில் சில புரட்சிகளை பண்ணவர். அவர் எம்ஜிஆர் பாடும்போது பாட்டுகளை மக்கள் ஏழை மக்களுக்காக பண்ணி வந்தவர் அவர். அவர் அவரை போல எல்லாமே வேஷம் பண்ணுறதெல்லாம் நடக்காத விஷயம் சார்.
ஸ்டாலின் தவிர்த்து மாற்று யாரும் வரலாம்னு நினைக்கிறீங்க?
இன்றைக்கி வரைக்கும் இந்த திமுக அரசாங்கம் ஓரளவுக்கு நல்லதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதை மாற்று ஏற்பாடு அப்படியெல்லாம் ஒன்றும் வருவதாக எனக்கு தோணலை.
வாழ்த்து.
ஒன்றும் செய்யலை அவர் வனியை, இவர் எல்லாம் செஞ்சுக்கிறார் இப்படி வரைக்கும். ஆனால் சில தொழிலாளிக்கு விரோதமாக செய்கிறாரு. அதை தடுக்க வேண்டிய கேட்டுங்க. அதிகம் அதை அதை போத்திட்டாருன்னா தொழிலாளி வர்க்கத்துக்கு போன்ற இந்த நீட் தேர்வு போன்ற விஷயங்களில் அதெல்லாம் அவர் பண்ணி வாங்கி கொடுத்தாருன்னா இன்னும் அவரை அசைக்க முடியாமல் ஒரு பிரச்சனை வரலாம்.
நன்றி.
இப்ப சீமான் மாதிரியான அரசியல்வாதிகளுக்கு வாய்ப்பு தரலாமா?
சி வாய்ப்பு இது நல்லது பண்ணால் வாய்ப்பு கொடுக்கலாம் சார். மக்கள் எடுத்தவொடனே என்ன பண்ணணும்னு சொன்னால், மக்கள் பிரச்சனைகளை விலைவாசி ஏறுது, வேலையில்லா திண்டாட்டம் போன்ற மற்ற பிரச்சனைலாம் கவனம் செலுத்தாமல் நேரடியாக நான் முதலமைச்சராக வருவேன்னு சொன்னால் ஒன்றையும் பண்ண முடியாது. நீ முன்னாடி வாங்க, முன்னாடி மக்களுக்காக போராடுங்க. வன் வன்கொடுமை நடக்குது, நிறைய பிரச்சனைகள் நடக்குது. அதெல்லாம் வந்து குரல் கொடுங்க. விலைவாசி ஏறி இருக்குது, கல்வி புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்துருக்கிறாங்க. நீ அதெல்லாம் பாருங்கள். அதெல்லாம் வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் அரசியல் வாங்க. எடுத்துன்னு வரும்போதே நான் வந்து நடிகரெல்லாம் வந்து நீ நான் நடிகர் நான் ரிட்டையர் ஆகிட்ட பிறகு நான் இங்கே அரசியலில் வந்து குதிப்பேன்றதெல்லாம் சரி. நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கே. அது ஏன் அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நாட்டுக்காக உழைத்த பல தோழ அவங்களாம் கவனத்துக்கு வரணும் இல்லையா? அதை நீங்களும் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். யாரோ நடிகர் வந்துட்டுக்காரன் இன்றைக்கி நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க, இன்றைக்கி ஆணவ படுகொலைக்கு எதிர்த்து குரல் கொடுக்குறவங்க, அதெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் வெளிச்சத்துக்கு வர மாட்டாங்க. அவங்க பக்கம் இளைஞர்கள் போக மாட்டேன்றாங்க. எனக்கு பார்த்த வரைக்கும் நீங்களாம் இளைஞர் தான் இருக்கிறீங்க, நீங்கள் அதை கொண்டு போகணுன்ற வேறு எங்கேயோ பண்ணியிருக்காங்க. வேலைவாய்ப்பு கிடையாது, ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. நாளைக்கே நீ வேலையை விட்டு டிஸ்மிஸ் அனுப்பலாம். நிரந்தர வேலை யாருக்கும் கிடையாது. இன்றைக்கி எல்லாமே கான்ட்ராக்ட் மாதிரி தான் கொண்டு வந்துருக்கிறான். படித்த இளைஞர்கள் தோய் தோய் அழைக்கிறாங்க. படித்து முடித்து அமெரிக்காவுக்கு போனால் அவன் அங்கேருந்து தேத்தி விட்றான் இல்லையா? இங்கேயும் வேலையை விட அங்கே போனால் தேத்தி விட்றான். இது இளைஞர்களுக்கு புரிய வைக்கிற வேலையை நம்ம பண்ணியே ஆகணும் சார்.
நன்றி.
நன்றி, நன்றி சார்.